திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். போற்றி என்பார் என்ற திருமந்திர பாடலை சிந்திப்போம். இந்த பாடல் திருமந்திரத்தின் சிறப்பு பாயிர பகுதியில் அமைந்துள்ளது. இனி பாடலை பார்ப்போம். போற்றி என்பார் அமரர் புனிதனடி, போற்றி என்பார் அசுரர் புனிதனடி, போற்றி என்பார் மனிதர் புனிதனடி, போற்றி என் அன்புள் பொலிய வைத்தேனே. இறைவன் திருவருள் மகிமைதனை உணர்ந்த மனிதர்கள் இறைவன் திருவடியை போற்றி வணங்குகின்றனர். அவ்வாறே மனிதனை விட உயர்ந்த தேவர்களும் மனிதனை விட தாழ்ந்த அசுரர்களும் இறைவனை வணங்குகின்றனர். இவ்வாறாக எல்லாராலும் போற்றி வணங்கத்தக்க இறைவனை யானும் போற்றி வணங்கி என் அன்பில் பொழிய வைத்தேனே என்று திருமூலர் கூறுகிறார். இறைவனை துதித்து போற்றி வணங்குபவரிடத்தில் இறைவனது அருள் பூரணமாக விளங்கும். அவர்களிடம் அன்பு, தயை, இரக்கம் முதலிய நற்குணங்கள் விளங்கும். அவர்களது வாழ்வில் அறிவு, ஆற்றல், ஆனந்தம் நிறைந்திருக்கும். அவர்களது உள்ளம் இறைவன் விளங்கும் ஆலயமாக இருக்கும். அவர்கள் எங்கிருந்தாலும் இறைவனின் அருள் பெற்றவர்களாக இருப்பார்கள். இனி பாடலை பார்ப்போம். போற்றி என்பார் அமரர் புனிதனடி, போற்றி என்பார் அசுரர் புனிதனடி, போற்றி என்பார் மனிதர் புனிதனடி, போற்றி என் அன்புள் பொலிய வைத்தேனே. இறைவனை போற்றி வணங்குபவரிடத்தில் இறைவனது அருளானது அன்பாக வெளிப்படும். அவர்கள் எல்லா உயிர்களிடத்திலும் அன்பு செலுத்துவார்கள். திருச்சிற்றம்பலம்.